வாங்கன்னு 2000 வருஷத்துக்கு முன்னாலே சொல்லப்பட்டிருக்கிறார். அப்போ இது நம்புற மாதிரி இருக்குமா? என்னைய அது முத்திரை வச்சு எப்படி பிஸ்னஸ் நடக்கும்? முத்திரை வச்சு எப்படி வாங்குவாங்க விற்பாங்க? ஆனால் இப்போ இந்த சில வருஷத்தில் நமக்கு தான் இந்த வசனத்தின் அர்த்தம் நல்லா தெரியும். இப்போ ஒரு ஹோட்டலுக்கு சாப்பிட போனால் நீங்கள் வந்து மெனு கார்டு கேட்டிங்கன்னா மெனு கார்டுனா என்னென்ன கிடைக்குன்னு இருக்கும்ல. இப்போ அப்படி இல்லை, ஒரு சின்னதாக ஒரு முத்திரை கொண்டு வந்து வச்சிடறான். இதில் பார்த்துக்கிடுங்கன்றான். இதில் என்ன இருக்குது? முத்திரை தானே இருக்குது. உங்கள் செல்ஃபோனில் கிளிக் பண்ணுங்க. அதில் கிளிக் பண்ணிங்கன்னா அதில் உள்ள இந்த ஹோட்டலில் என்னென்ன கிடைக்குன்னு எல்லாமே உங்கள் செல்ஃபோனில் வரும். அதை வச்சு ஆர்டர் பண்ணுங்க. பார்த்தீங்களா? சாப்பாடு சாப்பிட்டு முடித்த உடனே காசு கட்டணும். என்ன பண்ணோம்? பேடிஎம் முத்திரை அதை காமிங்க, காசு வெட்டிக்கிடும். எல்லாம் இப்போ நீங்கள் டோல்கேட்டில் போங்க, காரு காசே இப்போ கொடுக்க தேவையில்லை. காரு கண்ணாடியில் ஒரு முத்திரையை ஒட்டி வச்சுட்டா போதும், காசு எடுத்துக்கொள்ளும். முத்திரையை வச்சு வாங்குறது விற்கிறது எல்லாமே நம்ம தலைமுறையில் இப்போதான் வந்திருக்கிறது. அப்போ சில வருஷத்துக்குள்ளதான் அது வந்திருக்கிறது. 10 வருஷத்துக்கு முன்னால முத்திரை வச்சுதான் வாங்கணும்னா யாராவது நம்பியிருப்பீங்களா? அது என்னது முத்திரையை வச்சு எப்படியே வாங்க முடியும் அப்படிதான் நம்ம கேட்டிருப்போம். ஆனால் இப்போ சின்ன பிள்ளைக்கு கூட தெரியும், ஆனால் முத்திரை QR கோடை வச்சு எல்லாம் செஞ்சிடலாம். இது 2000 வருஷத்துக்கு முன்னாலேயே வெளிப்படுத்தின விசேஷத்துல ஆண்டவர் எழுதி வைத்திருக்கிற காரியம் இன்றைக்கு நிறைவேறி கொண்டிருக்கிறது. நல்லா அறிந்து கொள்ளுங்க. அதனால தான் வசனத்தை கவனமா பாருங்க, காலத்தை நிதானித்து அறியுங்க. நம்ம கடைசி வேளைக்குள்ளே வந்து விட்டோம். இனி ரொம்ப காலம் செல்லாது. வெளிப்படுத்தின விசேஷத்துல சொல்லப்பட்ட காரியம் நம்ம கண் முன்னாலே நிறைவேறி கொண்டிருக்கிறதை நம்ம பார்க்கிறோம். சாத்தான் ஒரே இடத்துல இருந்து கொண்டு எல்லாத்தையும் அவன் கண்காணிப்பான், எல்லாத்தையும் அடிமைப்படுத்தி வச்சிருப்பான். அப்படின்னா இஸ்ரவேல் தேசம் எருசலேம் பட்டணத்துல தான் சாத்தானுடைய தலைமை இடம். அங்கிருந்து கோயம்புத்தூர்ல இருக்கிற ஒரு சின்ன கிராமத்தில் இருக்கிற உங்களை அவன் கண்டுபிடிச்சிருவான். அது எப்படி தெரியும்? அவன் இந்த ஏக்க வந்திருக்க மாட்டான், அவனுக்கு எப்படி தெரியும் அப்படின்னா, உங்கள் கையில் செல்போன் வச்சுருக்கீங்களே, இப்போ அது இல்லாமல் வாழ முடியாதுன்ற சூழ்நிலையை உலகத்தில் உண்டாக்கிட்டாங்க. உங்கள் செல்போன் நீங்கள் வச்சிருந்தாலும் உங்களை யாரோ கவனிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. தெரியுமா உங்களுக்கு? உங்கள் செல்போனை வச்சு உங்களை யாரோ பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. நீங்கள் எங்கே போகிறீங்க, எங்கே வர்றீங்க. இன்றைக்கு முழுதும் கோயம்புத்தூரில் இந்த இடத்துக்குள்ள ஒரு பில்டிங்குள்ளே காலையிலிருந்து இவங்க உட்கார்ந்துருக்கிறாங்க அப்படின்னு அவனுக்கு தெரியும்.
நீங்கள் கூட்டம் முடிச்சிட்டு ஒரு ரெஸ்டாரண்ட்டில் போய் சாப்பிட்லான்னு சொல்லி நீங்கள் ஒரு செல்ஃபோனில் அப்படியே நீங்கள் ஒரு போட்டு பாருங்கள். ஒன்று இந்த ஹோட்டல் பக்கத்தில் எந்த ஹோட்டல் இருக்குன்னு வரிசையாக இந்த ரோட்டில் இருக்கிற எல்லா ஹோட்டல் விளம்பரமும் உங்கள் செல்ஃபோனில் வந்துடும். அப்படின்னா என்ன அர்த்தம்? உங்களை யாரோ ஒருத்தன் பார்த்துக்கிட்டே இருக்கிறான், நீங்கள் என்ன தேடுறீங்கன்றதை செல்ஃபோனில் அவன் கவனிச்சுக்கிட்டே இருக்கிறான். ஒரு கடையில் போய் துணி எடுக்கணும், துணி கடை தேடினா கோயம்புத்தூரில் இருக்கிற அத்தனை துணி கடை விளம்பரமும் உங்கள் செல்ஃபோனில் வந்துடுது. வருதா இல்லையா? நீங்கள் அதை கவனிக்கிறதே இல்லை. நாங்கள் எல்லாமே உள்ளே வருது, ஜாலியாக இருக்கிறீங்க. இதை பற்றி பைபிளில் சொல்லியிருக்குது. இது எதை காமிக்குது? உங்களை ஒருத்தன் பார்த்துக்கிட்டே இருக்கான், உங்களை யாரோ ஒருத்தன் கண்காணித்து கொண்டே இருக்கிறான். அறிந்து கொள்ளுங்க. Smart watch, smart cellphone, smart car எல்லாமே ஒருத்தன் கண்காணிக்கிறான். அந்தி கிறிஸ்துவின் வருகைக்காக முழு உலகமும் ஆயத்தப்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. அமெரிக்காவில் ஒரு பெரிய பணக்காரன் இருக்கிறான். அந்த ஆள் உலக பிரசித்தி பெற்ற ஒரு பெரிய செல்வந்தன். அவர் மட்டுமே வானத்தில் 150 சேட்டலைட் நிறுத்தி இருக்கிறான் ஒரே ஆளு. இன்னும் 450 சேட்டலைட் அனுப்ப போறதாக செய்திகள் சொல்லுகிறான். 450. ஏன்? உலகத்தினுடைய அத்தனை பகுதிகளை இன்ச்சு பை இன்ச்சா அவனுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வருவதற்கு. காட்டுக்குள்ள, மலையில, கிராமத்துல, மனிதர்கள் இல்லாத இடத்துல கூட சேட்டலைட்டை விட்டு எல்லாத்துல இருந்து எங்க போனாலும் செல் எடுக்கும். அது எதுக்கு? வனாந்தரத்தில் இருக்கிற ஆளு, காட்டுக்குள்ள இருக்கிற ஆளுக்கு செல் கனெக்ஷன் எதுக்கு? நீங்க நாளைக்கு ஓடி காட்டுக்குள்ள ஒளிஞ்சாலும் அந்தி கிறிஸ்து கண்டுபிடிப்பதற்கு. வனாந்தரத்தில் யாருமில்லாத இடத்துல போய் ஒளிஞ்சிருந்தாலும் அந்தி கிறிஸ்து உங்களை கண்டுபிடிப்பதற்கு உலகம் முழுவதையும் இன்ச்சு பை இன்ச்சாக தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வருவதற்கு, அந்த சமூக வலைத்தளத்துக்குள்ளே கொண்டு வருவதற்கு சேட்டலைட் அனுப்புவதற்கான காரியம் நடந்து கொண்டிருக்கிறது. தெரியுமா உங்களுக்கு? கடைசி காலம். அதனால தான் இயேசு சொல்ற, காலத்தை நிதானியுங்கள். நெத்தியிலாவது வலது கையிலாவது முத்திரை பதிச்சிருவானா. இப்ப கொரோனா வந்துச்சுல்ல, கொரோனா காலத்துல, கொரோனா முடிஞ்ச உடனே, அது முடிஞ்சு வர்ற டைமில் நீங்கள் ஆஸ்பத்திரிக்கு போனால், ரயில்வே ஸ்டேஷனுக்கு போனால், அல்லது பஸ் ஏற போனால், ஒரு பொது இடத்துக்கு போனால், போன உடனே அங்கே வாசலில் நின்று துப்பாக்கி மாதிரி ஒன்று நீட்டினாங்களா? துப்பாக்கி மாதிரி. நீங்கள் உடனே என்ன செஞ்சீங்க? யோசிச்சு பாருங்க, என்ன செஞ்சீங்க? எதை காமிச்சிங்க? நெத்தி காமிச்சிங்க. அல்லது பைபிள் எழுதியிருக்கா? 2000 வருஷத்துக்கு முன்னாலே ஆவியானவர் எழுதி வச்சிட்டாரு, நெத்தியிலாவது வலது கையிலாவது முத்திரையை பதித்து விடுவான்.
அப்போ கொரோனா காலத்துல முத்திரை பதிச்சுட்டாங்களா? இல்லை. அந்திகிறிஸ்து வரும் பொழுது முத்திரை பதிப்பதற்கு உங்களுடைய மனதை அவன் ஆயத்தப்படுத்துகிறான். உலகம் முழுவதும் மக்களுடைய மைண்ட் அவன் ஆயத்தப்படுத்திட்டான். ஏற்கனவே நெத்தியையும் வலதையும் காமிச்சு நம்ம பழகிட்டோம். இனிமே உங்க நெத்தியில கையில ஒரு இதை பதிச்சுக்கிடுங்கன்னு சொன்னா ஈஸியா கொண்டு கை நீட்டிடுவாங்க, ஈஸியா கொண்டு நெத்தியை கொடுத்துருவாங்க. மக்களை அந்திகிறிஸ்துவின் வருகைக்கு ஆயத்தப்படுத்துவதற்கு சாத்தான் இதையெல்லாம் செய்து கொண்டிருக்கிறான். இப்ப ஒரு சிப் கண்டுபிடிச்சிருக்காங்க, அரிசியை விட சின்னதான். நம்ம ஊர் அரிசி இருக்குல்ல, அதை விட சின்னதா ஒரு சிப்பு கண்டுபிடிச்சிருக்கிறாங்க அமெரிக்காவில். அந்த சிப்புக்குள்ள 20 லட்சம் இன்ஃபர்மேஷனை வைக்க முடியுமா? 20 லட்சம் இன்ஃபர்மேஷன் உங்களை பற்றி, உங்கள் பேர், அப்பா பேர், தாத்தா பேர், பரம்பரை, உங்கள் ஃபேமிலியில் எத்தனை பேர், உங்களுக்கு ரேஷன் கார்டு இல்லை நம்பர் என்ன, உங்களுடைய பேங்க் நம்பர் என்ன, அக்கௌண்ட் எங்கே இருக்குது, எங்கே வேலை பார்க்குறீங்க, உங்கள் வீட்டில் யாரெல்லாம் இருக்கீங்க, எந்த ஆஸ்பத்திரிக்கு போகிறீங்க, உங்கள் டாக்டர் யார், எல்லாமே அதுக்குள்ளே வந்துடும் கார்டுக்குள்ளே. அதை நெத்தியில் பதிச்சிருவான். வேதத்தில் சொல்லப்பட்ட வசனம் கண் முன்னாலே நிறைவேறி கொண்டிருக்கிறார். இப்பவே அமெரிக்காவில் சொல்லிட்டாங்க, சிப்பு பதிக்க நான் பதித்து கொள்ளுங்க. வெகு சீக்கிரத்தில் பாருங்க, நிறைய பேர் பதிக்க ஆரம்பிச்சிருவாங்க. நீங்க போய் பதிச்சிடாருங்க, சிப்பை பதிச்சிருங்க, கார்டுல வைக்க முடியல அப்படின்னு பதிச்சிறாங்க. நெத்தியோ கையையோ கொடுத்து பதிச்சிட்டீங்க, நரகம்தான் கன்ஃபார்ம். வசனத்தில் இருக்குது. அந்தி கிறிஸ்துவின் முத்திரையை பதித்தவர்கள் இரண்டாம் மரணமாகிய அக்னியும் கந்தகம் எரிகிற கடலிலே பங்கடைவார்கள். அது வரும் பொழுது அப்பதான் உறுதியா நிக்கணும், நான் அதை செய்ய மாட்டேன், அதை ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்று சொல்லி. முதல்ல சொல்ல கட்டாயம் கிடையாது, விரும்பினவங்க பதித்து கொள்ளலான்னு பதிக்க ஆரம்பிச்சிருவாங்க. கொஞ்சம் கொஞ்சமா மக்களுடைய மைண்டை வசப்படுத்த சாத்தானுடைய தந்திரம். அப்ப நீங்க ரொம்ப கவனமா இருக்கணும். அடுத்தது கள்ள தீர்க்கதரிசி. மத தலைவர்களில் ஒரு லீடர் எழும்புவான், கள்ள தீர்க்கதரிசி. எல்லா மதத்துக்கும் பொதுவான ஒரு லீடரை எழுப்புவாங்க. எல்லா மதமும் ஒண்ணு, அன்பு தான் முக்கியம். இப்பவே கூடி கூடி பேசுறாங்க. உலக அளவில் எல்லா மத தலைவர்களும் ஒன்னா கூடி பேசுறாங்க. ஏற்கனவே சில ரவுண்டு பேசியாச்சு. அவங்க சொல்றாங்க, எல்லா மதமும் ஒண்ணு, எல்லா கடவுளும் ஒண்ணு, எல்லா வேதத்தையும் ஒண்ணு சேர்த்து பொதுவான ஒரு வேதத்தை நம்ம கொண்டு வருவோம் என்று பேச்சு ஆரம்பித்து விட்டாரு. வெகு சீக்கிரத்துல ஒரு லீடர் அறிவிப்பாங்க, அவன் தான் கள்ள தீர்க்கதரிசி.
எழும்புவான். இதெல்லாம் நீங்க கேள்விப்பட போறீங்க. எல்லாம் ஒன்னா இருங்க ஒன்னா இருங்கன்னு ஏமாத்தி இயேசுவை மறுதலிக்க வைத்து இயேசுவின் வல்லமை புறக்கணித்து எல்லா மதத்தையும் ஒன்று சேர்க்கிறோம், அன்பு தான் முக்கியம்னு சொல்லி இயேசுவை புறம்பே தள்ளுகிற காரியத்தை செய்ய போறாங்க. அதுல சபை வஞ்சிக்கப்பட போகிறது. நீங்க ரொம்ப கவனமா இருக்கணும் கடைசி காலம். அப்ப நடக்கிற எல்லாத்தையும் நீங்க கவனித்தால் ஆண்டவருடைய வருகை சமீபம், வாசற்படியில் ஆண்டவர் வந்து விட்டார் என்று அர்த்தம். அப்ப இயேசுடைய வருகைக்கு ஒரு பக்கம் ஆண்டவர் உலகத்தை ஆயத்தப்படுத்துகிறார், இன்னொரு பக்கம் அந்திகிறிஸ்துவின் வருகைக்கு சாத்தான் உலகத்தை ஆயத்தப்படுத்தி கொண்டிருக்கிறான். உலக அளவில் ஒரு அமைப்பு இருக்கிறது, யாருக்குமே தெரிய சீக்கிரட். அதில் உலக அளவில் பெரிய பெரிய ஆட்கள், அரசியல்வாதிகள், பெரிய கார்பரேட்டுகள் அவங்க எல்லாம் இருக்கிறாங்க. அவங்க ரகசியமாக இருப்பாங்க, வெளியே தெரியாது. அவங்க தான் எல்லாத்தையும் செய்கிறவங்க, இயக்குகிறவங்க முழு உலகத்தை. நீங்கள் யோசித்து பாருங்க, கொள்ள நோய், கொரோனா கொள்ள நோய் வந்துச்சு. இப்போ ஒருத்தர் அறிவிக்கிறார், அமெரிக்காவில் இந்த சுகாதாரத்துறைக்கு ஒரு லீடர், நான் போயிருக்கும்போது அறிவிச்சார், டிவிலெல்லாம் சொல்கிறார், சீக்கிரத்தில் மறுபடியும் ஒரு கொள்ள நோய் வரப்போகுது, அது கொரோனாவை விட பயங்கரமாக இருக்கும், கோவிட்-19 விட பயங்கரமான ஒரு கொள்ள நோய் வரப்போகுது, எல்லாம் ஆயத்தமாக இருங்கன்னு சொல்கிறார். யோசித்து பாருங்க, அவர் என்ன தீர்க்கதரிசியா? கொள்ள நோய் வர்றாள் அந்த ஆளுக்கு எப்படி தெரியும்? உருவாக்கிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த கொள்ள நோய் மனிதரால் உருவாக்கப்பட்ட கொள்ள நோய். சீனாவில் லெபார்டரியில் உருவாக்கி உலகம் முழுவதில் பரவ வச்சு மக்களை கொன்ன ஒரு தேசம் சீனா தேசம். எல்லாருக்குமே தெரியும், யாரும் வாய் திறக்க மாட்டாங்க. ட்ரம்ப் மட்டும் வாய் திறந்தார், சீனா தான் காரணம்னு. உடனே அவரை முடக்கிட்டாங்க பாருங்க. அவர் தான் வாய் திறந்து பேசினார், சீனா தான் இந்த கொள்ள நோய்க்கு காரணம், அதனால அவரை மட்டும் முடக்கிட்டாங்க. வேற யாராவது பேசுறாங்களா பாருங்க, ஒருத்தர் வாய் திறக்கல. சீனா தான் காரணம்னு எல்லாருக்குமே தெரியும். இப்போ அந்த அதிகாரி சொல்றாரு, மறுபடியும் ஒரு கொள்ள நோய் வரப்போகுது, ஆயத்தமாக. அப்படின்னா என்ன அர்த்தம்? மறுபடியும் மாஸ்க் தரப்போறோம், மறுபடியும் வீட்டுக்குள்ள முடங்க போறீங்க, மறுபடியும் கையை கழுவுறதுக்கு நாங்கள் வியாபாரம் பண்ணுவோம், கோடி கோடியாக நாங்கள் சம்பாதிக்க போறோம், இந்த மெடிசனை வச்சு, மருத்துவ வச்சு, மாஸ்கை வச்சு நாங்கள் சம்பாதி.